ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நம்ம பூர்ணிமா, சாரி ஃபீனிக்ஸ் பூர்ணிமா தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த பொட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் எபிசோடில் வந்தப்போ கொண்டாடுறாங்க சார், பயங்கரமாக பண்ணுறாங்க சார், ஃபீனிக்ஸ் பூர்ணிமான்னு கூப்பிட்றாங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி யார் யாரையோ சொல்லி காமிச்சிருந்தாங்க. யாருன்னு இது வரைக்கும் சத்தியமாக தெரில. தயவு செஞ்சு ஒருத்தரையாவது கொஞ்சம் காமிங்கம்மா அப்படின்றது மக்களோட கருத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினாலே மேடையில் வந்து கமல்ஹாசன் கேட்கும்போது, சார் ஹேட்டர்ஸ் இருந்தாங்க சார், நான் என்னோடய செயலை காமிப்பேன் சார் அப்படின்னு சைலண்ட் ஆகிட்டாங்க. என்ன ஒரு ரெண்டு வாரம் கேப், இல்லை இல்லை ஒரு வாரம் கேப்பில் இந்த மாதிரி மாற்றம் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. பட் நம்ம எதிர்பார்த்த மெசேஜை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதை கொடுக்க மாட்டாங்களாம். அதாவது நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்குங்க. இதை வந்துட்டு bigboss வீட்டுக்குள்ளே இவங்க பூர்ணி இவங்க மாயா Nixon எல்லாருமே பேசின விஷயங்கள் தான். நம்ம செஞ்சது உண்மையிலேயே பெரிய தப்பு, அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படியே உள்ளே இருக்கும்போது நிறைய வீரவசனம், நிறைய வ வசனங்கள்லாம், ஏன்னா அப்படி பேசினா தானே உள்ளே இருக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய உருட்டெல்லாம் உருட்டிட்டு வெளியே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நேற்று வந்து மாயா வந்து போட்டிருந்தாங்க. அர்ச்சனாவை டாக் பண்ணாமே அர்ச்சனாவுக்கு ஒரு வாழ்த்து. இங்கே வந்து பூர்ணிமா வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, ஹாய்ங்க, finally it's over, that was my quick thrilling zipline journey of Bigg Boss. உங்கள் அன்பும் ஆதரவும் என்னை என் மனதை நெகிழ வைக்கின்றது. Kindly let my action speak about how grateful I am for such immense love and support. ஓவர்வெல்மிங்க, take கேருங்க, with tears Poornima ரவிங்க. ம் கீழே வந்து hashtag Poornima Ravi Bigg Boss Tamil seven போட்டிருக்காங்க ஹேஷ்டேக்கில். இதை வந்துட்டு என்னன்னு நம்ம சொல்கிறது, அதாவது ஆதரவும் ஆதரவு வந்து உங்கள் அன்பும் ஆதரவும் என் மனதை நெகிழ வைக்கின்றதுன்றாங்க. யார் அப்படி அன்பு? அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் கொடுத்த அன்பை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கூட வந்து இந்த ஏழு பேர் புள்ளிக்காங்க, சாரி ஒம்பது பேர் அவங்க கொடுத்த அன்பை வந்து சொல்கிறாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு மெசேஜ் தான் போட்டாங்க, கீழே வச்சு கிழி கிழின்னு கேட்குறாங்க எல்லாருமே. நீங்கள் முதல்ல எங்கே போய் பதில் சொல்லணுமோ அங்கே போய் சொல்லுங்கன்னு ஒருத்தர், பாய்காட் பூர்ணிமான்னு ஒருத்தங்க, இன்னொருத்தங்க தான் சூப்பர் எஸ்பெஷலியாக செமையாக போட்டிருந்தாங்க. என்னென்னா உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, பூர்ணிமாவுக்கு ஒரு ஃபேன் இருக்கு போல இருக்குன்னு நினச்சா, இல்லை அதை வந்து நாங்கள் வந்து நிராகரிக்கிறதுக்கு பாய்காட் பூர்ணிமான்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு கலாய்க்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு முதல் உங்களுடைய மிஸ்டேக்கை ரியலைஸ் பண்ணி போய் Pradeep கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கோபி சுதாகர் வந்துட்டு ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அவன் கிடக்கிறான் அப்படின்னு அதை போட்டிருக்காங்க. அப்புறம் சுத்தமான நெய்யில் சுத்தமான செக்கில் ஆட்டின உருட்டு அவரோட இது மாதிரி எல்லா கீழே ஒருத்தவங்க கூட வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசவே கிடையாது. உள்ளே கழுவி கழுவி செம்மையாக ஊற்றுறாங்க. ஆனாலும் இவ்வளவும் அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. இன்னொருத்தவங்க வேறு செம்மையாக கலாய்ச்சிருந்தாங்க. என்னென்னா ரெண்டு பெர்சன்டேஜ் தான் சி சோஷியல் மீடியா இருக்காங்க, அவங்க என்னை ஹேட் பண்ணால் என்ன, எனக்கு நேரில் வரும்போது அவங்களாம் வந்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு புள்ளிகங்களில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the people சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏன் இங்கே வந்து கத்துறீங்க, அதான் நாங்கள் ரெண்டு பெர்ச ரெண்டு பர்சன்டேஜ் தானே, நீங்கள் போய் நேரில் யாரெல்லாம் வராங்களோ அவங்கக்கிட்ட போய் உங்களுக்கு இந்த மாதிரி தேவையான விஷயங்களை போய் சொல்லிக்கோங்க, அவங்க நம்புவாங்க, நாங்கள் நம்ப தயாராக இல்லைன்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. வச்சு செய்கிறாங்க. ஐயோ எப்பா பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த Poornima ரவி இன்னுமே வந்துட்டு இவங்களும் இந்த மாயாவும் இந்த புள்ளிகங்கும் Pradeep ஐ மீட் பண்ணி சாரி சொல்கிறேன் அந்த ஒரு விஷயம் இன்னும் செய்யவே இல்லை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க? நான் ரொம்ப கேவலமாக தான் பார்க்குறேன். ஏன்னா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிறாங்க, முதல்ல ஒத்துக்கல, வெளியில் நடந்த ஹேட்டர்ஸ் விஷயங்களை வச்சு ஒத்துக்கிட்டாங்க. நான் போய் சாரி கண்டிப்பாக கேட்கணும்னு சொன்னாங்க, பட் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.